அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிவிட்டு ஆளுங்கிற ஆப்ஷனை கொடுத்துட்டிங்கன்னா நான் போடுற வீடியோக்கள் எல்லாமே மிஸ் ஆகாமல் நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியமான பதிவு அப்படின்னே சொல்லலாங்க. பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை நாளாக இருக்குது இல்லையா? இப்போ வியாழக்கிழமை நாளில் ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூளை ஒரு குறிப்பிட்ட வார்த்தை சொல்லி நம்மளுடைய பீரோவில் வந்துட்டு ஊதி விடுவதன் மூலமாக நல்ல ஒரு செல்வ செழிப்பு உண்டாகும் என்பது குறித்து ஒரு பதிவு வந்து மதியம் போட்டிருந்தாங்க. இது வரைக்கும் அந்த வீடியோ பார்க்காம இருந்தீங்க அப்படிங்கும்போது அதை பார்த்து வச்சுக்கோங்க. தூங்கிறதுக்குள்ளே எப்போ முடியுமோ அது போல் நீங்கள் செஞ்சுட்டு தூங்குங்க. நிச்சயமாக இன்றைக்கி ரொம்ப ரொம்ப சக்தி வாய்ந்த நாளாக இருக்கிறதுனால நீங்கள் செய்யக்கூடிய இந்த சின்ன பரிகாரத்துக்கும் உங்களுக்கு அளப்பரிய பணவரவு ஏற்படும் அப்படின்னே வந்து சொல்லலாம். இவை தாண்டி இன்னைக்கு ஷியாமலா நவராத்திரியினுடைய முதல் நாள் இன்று தொடங்கி
பிப்ரவரி மாதம் ஏழாம் தேதி வரைக்கும்.
ஒரு குறிப்பிட்ட பொருளை நம்மளுடைய தலகாணிக்கடியில் வச்சுட்டு தூங்குவதன் மூலமாக லட்சம் லட்சமாக பணம் சேரும். மேலும் எப்பேற்பட்ட வேண்டுதலாக இருந்தாலும் அது ஒன்பது நாட்களில் நிறைவேறும் என்பது குறித்து ஒரு பதிவு போட்டிருந்தேன். அதனுடைய லிங்கையும் நான் கொடுக்குறேன். இது வரைக்கும் நிறைவேறாத விருப்பங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படிங்கும்போது இந்த பரிகாரத்தை நீங்கள் செஞ்சு பாருங்கள். நிச்சயமாக உங்களுக்கு நல்ல பலன் வந்து கிடைக்கும். சரி, இப்போ இந்த பதிவுக்கான விளக்கத்துக்குள்ளே போகலாம். நாளைய நாளானது, அதாவது ஜனவரி மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி தை மாதத்தின் பதினெட்டாம் தேதி நிறைஞ்ச வெள்ளிக்கிழமையாக அமைஞ்சிருக்குது. இந்த வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறது மகாலட்சுமி தேவி வழிபாட்டிற்கும் அவங்கள அதிதேவதையாக கொண்ட சுக்கிர பகவான் வழிபாட்டிற்கும் ஏற்ற ஒரு நாளாக கருதப்படுது. வெள்ளிக்கிழமை அப்படிங்கிறதே விசேஷமானது தான். அதிலும் இது வந்து தை வெள்ளி. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா வளர்பிறை வெள்ளி. நம்மளுடைய சேனலில் எப்போதுமே சாதாரணமாக வெள்ளிக்கிழமை பரிகாரம்னு போடுவேன், வளர்பிறை வெள்ளிக்குன்னு தனியாக வந்து போடுவேன். ஏன்னா இந்த வளர்பிறை வெள்ளிங்கிறது ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான சக்தி வாய்ந்த ஒரு நாள் அப்படின்னே வந்து சொல்லலாம். இந்த நாளில் பணம் சேர்வதற்காக நம்ம செய்யக்கூடிய சின்ன சின்ன வழிபாட்டிற்கும் பரிகாரத்திற்கும் நமக்கு அதிகப்படியான பலன்கள் வந்து கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். மேலும் நேற்று தான் நமக்கு சுக்கிர பெயர்ச்சி வந்து நடந்திருக்குதுங்க. இது சுக்கிர பெயர்ச்சியில் வரக்கூடிய முதல் வெள்ளியாக இருக்குது. அதுவும் வளர்பிறை வெள்ளியாக இருக்கிறதுனால பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் தீர்வதற்கு இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த முறையை மட்டும் நீங்கள் செஞ்சீங்க அப்படின்னா போதும். உங்கள் வாழ்க்கையில் எப்போதுமே பண கஷ்டம் அப்படின்னு ஒன்று வரவே வராது. அதாவது வாழ்நாள் முழுக்க உங்களுக்கு பண கஷ்டங்கிறதே வராது. ஏதாவது ஒரு வகையில் உங்களை தேடி பணம் வந்துக்கிட்டே இருக்கும். கையில் இல்லைன்னு சொல்கிற ஒரு நிலைமையே வந்து வராது. ஒரு சில பரிகாரங்களை நான் வந்து செஞ்சு பார்த்து அதில் எனக்கு உடனே ரிசல்ட் கிடச்சிச்சின்னா அது உடனே வந்து உங்களோட ஷேர் பண்ணுவேன். அந்த மாதிரி ஒரு பரிகாரம் தான் இது. இதை நீங்கள் அவசியம் வந்து செஞ்சு பாருங்கள். அற் வரக்கூடிய அற்புதமான மாற்றங்களை நீங்களே பார்த்து நம்புவீங்க.
சரி, இப்போ இந்த பரிகாரம் செய்யறதுக்கு என்னென்ன பொருட்கள் வேணும், எந்த நேரத்தில் செய்யணும் அப்படிங்கிறது வந்து பார்த்தரலாம். இது வந்து பூஜை சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படிங்கிறதுனால தூய்மையாக இருக்கக்கூடிய பெண்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். அதாவது பீரியட்ஸ் இல்லாமல் இருக்கணும், வீட்டில் அசைவம் செய்யாமல் சாப்பிடாமல் இருக்கணும், பிறப்பிறப்பு தீட்டு இல்லாமல் இருக்கணும். இந்த மாதிரி இருக்கிறவங்க மட்டும் இந்த பரிகாரத்தை வந்துட்டு செய்யுங்க. அடுத்ததாக இது எந்த நேரத்தில் செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக சுக்கிர ஓரை நேரத்தில் தான் செய்யணும். வெள்ளிக்கிழமை நாளில் சுக்கிர ஓரை அப்படிங்கிறது காலையில் ஆறு டு ஏழு, மதியம் ஒன்று டு ரெண்டு, இரவு எட்டு டு ஒன்பது, இந்த மூன்று நேரங்களில் தான் வரும். இந்த மூன்று நேரத்தில் உங்களுக்கு எந்த நேரம் வசதிப்படுதோ அந்த நேரத்தில் நீங்கள் செய்யுங்க. சரி, இப்போ இந்த பரிகாரத்தை எப்படி செய்யலாம் அப்படின்னு வந்து பார்த்தரலாம். இதுக்கு நமக்கு தேவையானது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சின்னதாக பூஜை அறையில் பயன்படுத்தக்கூடிய ஒரு தட்டு வந்து தேவைப்படுது. தட்டு இல்லை அப்படிங்கும்போது நீங்கள் வெற்றிலையோ இல்லை செம்பருத்தி இலையோ வாழை இலையோ இந்த மூணு இலையில ஏதாவது ஒன்று நீங்கள் பயன்படுத்திக்கலாம். நல்லா கழுவிட்டு தொடச்சி சுத்தம் பண்ணிக்கோங்க. தட்டாக இருக்கும் பட்சத்தில் சுற்றிலையும் வந்துட்டு நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக நமக்கு தேவைப்படுறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கல்லுப்பு வந்து தேவைப்படுது. இந்த கல்லுப்பு அப்படிங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சமாக பார்க்கப்படுது. அவங்களுடைய பிறந்த வீட்டு சீதனமாகவும் பார்க்கப்படுது. அதுவும் இந்த வெள்ளிக்கிழமை நாளில் நம்ம இந்த கல்லுப்பை பரிகாரத்துக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னாவே நிச்சயம் வந்து நமக்கு கைமேல் பலன் கொடுக்கும் அப்படின்னே வந்து சொல்லலாம். அதுவும் இது வளர்பிறை வெள்ளிக்கிழமையாக இருக்கிறதுனால கட்டாயம் நீங்கள் வீட்டில் நான் சொன்ன இந்த சுக்கிர ஓரை நேரத்தில் கல்லுப்பு வாங்கிட்டு வந்து வைக்கிறதன் மூலமாகவே உங்களுக்கு நல்ல ஒரு செல்வ செழிப்பு வந்து உண்டாகும். முடிஞ்ச அளவுக்கு அந்த மாதிரி வாங்கிட்டு வந்தும் நீங்கள் பூஜை அறையில் வைக்கலாம்.
இந்த பரிகாரத்துக்கு நம்ம பயன்படுத்துகிற இந்த கல்லுப்பானது நம்ம சமையல் அறையில் இருக்கிறத வந்து எடுத்துக்க கூடாதுங்க. புதுசாக ஒரு பேக்கெட் வச்சுருக்கீங்கும் போது அதுலேருந்து எடுத்துக்கலாம். இல்லைன்னா நீங்கள் சாமி ரூமில் பரிகாரத்துக்குன்ட்டு கல்லுப்பு வச்சுருப்பீங்க இல்லையா, ஒரு பேக்கெட் வச்சுருந்தீங்க அப்படிங்கும்போது அதிலிருந்து கூட நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். எப்பவும் சொல்கிறது தான், இந்த கல்லுப்பு எடுக்கும்போது உங்களுடைய கைகளால் எடுக்கணும். நல்லா டைட்டாக அழுத்தம் கொடுத்து ஒரு நிமிடம் பிடிக்கணும். இப்படி பிடிப்பதன் மூலமாக நல்ல ஒரு சூடு வந்து பரவும். அதன் பிறகு தான் நீங்கள் அந்த தட்டில் வந்து போடணும். இப்போ அந்த தட்டில் வந்து இந்த உப்பை போட்டுட்டு லைட்டாக கை வச்சு அமுக்குனீங்க அப்படின்னாவே அது நல்லா வந்து ஃப்ளாட்டாக வந்து மாறிடும்.
அடுத்ததாக நம்ம செய்ய வேண்டியது அப்படின்னு பார்த்திங்கன்னா ரெண்டு மண்ணகல் வந்து எடுத்துக்கணும். இது கார்த்திகை தீபத்துக்கு பயன்படுத்திய அதே விளக்கு கூட நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாம். அது நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு விளக்குக்கு வந்து பொட்டு வச்சுக்கோங்க. அடுத்ததாக ஒரு அகல் விளக்கில் நீங்கள் நெய் வந்து ஊற்றிக்கோங்க. அதில் வந்து நீங்கள் மஞ்சள் நிற பஞ்சுத்திரி வந்து போடுங்க. மஞ்சள் நிற திரி கடைகள்லேயே வந்து கிடைக்குது. ஒருவேளை உங்களுக்கு அந்த மாதிரி கிடைக்கலங்கும்போது நீங்கள் வெள்ளை நிற பஞ்சுத்திரியை மஞ்சளால் தோய்த்து எடுத்தீங்கன்னாலும் சரி, இல்லை மஞ்சள் மற்றும் நெய் கலந்த பேஸ்ட்டில் நீங்கள் தோய்த்து எடுத்தீங்கனாலும் சரி, அது மஞ்சள் நிறமாக மாறிடும். அந்த மாதிரி வந்துட்டு கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்ததாக இன்னொரு அகல் எடுத்துக்க சொன்னேன் இல்லையா, இதில் வந்துட்டு நம்ம தீபம் ஏற்ற போகிறது கிடையாது. இதில் வந்து நம்ம வெள்ளை மொச்சை பயிறு வந்து போட போகிறோம். இந்த வெள்ளை மொச்சை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா சுக்கிர பகவானின் அம்சம் பொருந்திய ஒரு பொருளாக பார்க்கப்படுது. இது வரைக்கும் உங்கள் வீட்டில் வெள்ளை மொச்சை இல்லை அப்படின்னா கூட நீங்கள் இந்த பரிகாரம் எப்படி செய்யணுங்கிறத தெரிஞ்சு வச்சுக்கோங்க. உங்களுக்கு வாய்ப்பு கிடைக்கும் போது கடைக்கு போயிட்டு இந்த மொச்சை பயிரை வாங்கிட்டு வந்து வச்சு அடுத்த வாரம் வெள்ளிக்கிழமை கூட நீங்கள் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. ஆனால் அவசியம் எப்படி கல்லுப்பு வந்து நம்மளுடைய வீட்டில் இருந்தால் லக்ஷ்மி கடாட்சம்னு சொல்கிறோமோ அதே போல் இந்த வெள்ளை மொச்சை பயிரும் நம்ம வீட்டில் இருக்கிறது சிறப்பு. முடிஞ்சால் கல்லுப்பு வாங்கும் போதெல்லாம் இந்த வெள்ளை மொச்சையும் நீங்கள் ஒரு கால் கிலோ அளவுக்கு வாங்கி வைக்கிறது கூடுதல் சிறப்பு அப்படின்னே சொல்லலாம். இப்போ இதை வந்துட்டு நீங்கள் எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இந்த இன்னொரு காலி அகல் விளக்கு இருந்துச்சு இல்லையா, அதுக்குள்ளே வந்துட்டு நீங்கள் போட்டுக்கோங்க. ரொம்ப நிறக்க போடணும் அப்படின்ட்டு இல்லை, ஒரு பத்து பதினஞ்சு பருப்பு எடுத்து போட்டிங்க அப்படின்னா கூட போதும். இதை வந்து நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ முதல்ல இந்த வெள்ளை மொச்சை பயிர் போட்டிருக்கிறோம் இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் அந்த கல்லுப்பு மேலே வைங்க. இதுக்கு மேலே நம்ம நெய் ஊற்றி மஞ்சள் நிற பஞ்சு திரி போட்டிருந்தோம் இல்லையா, அந்த விளக்கை வந்து நீங்கள் வைங்க. இதுக்கு பக்கத்தில் ஒரு ரூபாய் நாணயம் வந்து வைங்க. ஏன்னா ஒரு ரூபாய்ங்கிறது மகாலட்சுமி தாயாரின் அம்சம் பொருந்திய ஒரு நாணயம். இந்த ஒரு ரூபாய் நாணயத்துக்கும் நீங்கள் மஞ்சள் குங்குமம் வந்து இட்டுக்கோங்க. அடுத்ததாக உங்களுக்கு மல்லிகை பூ வந்து கிடைக்கும் அப்படின்னா இந்த விளக்கை சுற்றிலையும் நீங்கள் மல்லிகை பூ வந்து போடலாம். அதே போல் பக்கத்தில் இந்த ஒரு ரூபாய் வச்சோம் பார்த்தீங்களா, இதுக்கு மேலேயும் நீங்கள் மல்லிகை பூ வந்து போடலாம். அதன் பிறகு நீங்கள் ஊதுபத்தி, சாம்பிராணி இது எல்லாமே வந்துட்டு ஏற்றி வச்சிடுங்க. இப்போ இந்த தீபத்தையும் வந்து நீங்கள் ஏற்றி வச்சிடுங்க. இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மந்திரத்தை எண்ணிக்கை கணக்கில்லாமலோ அல்லது இருபத்தி ஏழு முறை நூற்றி எட்டு முறை எண்ணிக்கை கணக்கோடவோ நீங்கள் சொல்கிறது விசேஷமான பலனை வந்து கொடுக்கும். அது என்ன மந்திரம் அப்படின்னு நான் சொல்லி காட்டுறேன், ஸ்க்ரீன்லேயே வந்துட்டு கொடுக்குறேன். ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம, ஓம் சும் சுக்ராய நம. இதுதான் அந்த மந்திரம். இந்த இடத்துல உங்களுக்கு ஒரு சந்தேகம் வரலாம், நமன்னு வருமா நமக அப்படின்னு வருமான்ட்டு. இப்போ நீங்கள் உங்களுக்காக பணவரவு அதிகரிக்கணும்னு வேண்டிட்டீங்கன்னா நீங்கள் ஓம் சும் சுக்ராய நம அப்படின்னு சொன்னீங்கன்னா போதும். நீங்கள் வேற யாருக்காவது, அதாவது கணவருக்காக வேண்டிக்கிறீங்க, பசங்களுக்காக வேண்டிக்கிறீங்க அப்படிங்கும்போது ஓம் சும் சுக்ராய நமக அப்படிங்கிற வார்த்தையை வந்துட்டு நீங்கள் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக நீங்கள் பூஜை அறையில் இருக்கக்கூடிய மகாலட்சுமி தாயார் படத்துக்கு கற்பூர ஆரத்தி வந்து காட்டுங்க. அப்படி காட்டக்கூடிய அந்த ஆரத்தியை இப்போ நம்ம ஏற்றி வச்சோம் இல்லையா விளக்கு, இந்த விளக்குக்கும் வந்துட்டு நீங்கள் காட்டணும். இப்போ இந்த விளக்குல இருக்கிற இந்த நெய்யானது குறைஞ்சி போகிற சமயத்தில் நாமே வந்து ஒரு பூவின் காம்பை கொண்டு இதை வந்து குளிர வச்சிடணும். இப்போ மறுநாள் காலையில் சனிக்கிழமை தான் நம்ம வந்து இந்த விளக்கு வந்து க்ளீன் பண்ணணும். சனிக்கிழமை எழுந்ததும் நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த விளக்குக்குள்ளே மொச்சப்பயிர் வச்சிருந்தோம் இல்லையா, அதை வந்துட்டு முதல் வேலையாக காக்கை குருவிகளுக்கோ எறும்புகளுக்கோ வந்துட்டு நீங்கள் தானமாக வந்து போட்டுருங்க. விளக்குல இருக்கிற அந்த திரியை தூக்கி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இந்த உப்பு இருக்குது இல்லையா, இதை வந்துட்டு நீங்கள் தண்ணீரில் கரைச்சி வாஷ் பேசன்லேயோ சிங்க்லேயோ வந்துட்டு ஊற்றி விட்டுருங்க.
இந்த ஒரு ரூபாய் காசை நீங்கள் உங்களுடைய பர்ஸ்லேயோ ஹேண்ட்பேக்லேயோ பீரோலேயோ வந்து வச்சுக்கோங்க.
யார் ஒருத்தங்க வெள்ளிக்கிழமை நாளில் இந்த தீபம் ஏற்றி வராங்களோ நிச்சயமாக அவங்க வாழ்க்கையில் எப்பேற்பட்ட பண கஷ்டம் இருந்தாலும் சரி அது எல்லாமே நீங்கி நல்ல ஒரு ஆடம்பரமான சுகபோகமான சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்வாங்க அப்படிங்கிறதுல எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். வீடியோ குறித்து ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பண்ணுங்கள். பிடிச்சிருந்தா மற்றவங்களோட ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். மற்றும் ஒரு பயனுள்ள பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.